நற்செயல்களை விரைவாக செய்தல், நற்செயல்களை செய்ய தயக்கமின்றி ஆர்வமூட்டுதல். ரொம்ப முக்கியமான ஒரு பாடத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்புல நம்ம பார்க்க போறோம். அதன் அடிப்படையில் இந்த தலைப்புக்கு ஒரு தோதுவாக கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய சில வசனங்களை இந்த இதில் இடம்பெற செஞ்சிருக்காங்க. ஃபஸ்தபிகுல் ஹைராத், அல்லாஹ் கூறுகிறான், முக்மின்களே ஃபஸ்தபிகுல் ஹைராத், நற்செயல்களின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கான். அல் பக்கரா அடுத்த வசனத்துல வகால தஆலா வசாரிஉ இலல் மக்ஃபிரதி மிர் ரப்பிக்கும், வசாரிஉ நீங்கள் விரைந்து செல்லுங்கள், இலல் மக்ஃபிரதி மிர் ரப்பிக்கும் உங்களுடைய இறைவனின் மன்னிப்பின் பக்கமும், வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாதி வல் அர்த் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அர்துஹ ஸமாவாதி வல் அர்த் அந்த சொர்க்கத்தின் விசாலமாகிறது வானங்களும் பூமியுமாகும். உஇத்தத் லில் முத்தகீன் அது பயபக்தியுடையோர்களுக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். சுப்ஹானல்லாஹ். சரி, முதல்ல இந்த வசனத்தை குறித்து நம்ம சிந்திக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்தபிகுல் ஹைராத், நற்செயல்களின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். குர்ஆன்ல அல்லாஹு தாலா இரண்டு விஷயத்துல தான் விரைவு காட்ட சொல்லுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடுத்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். குர்ஆனில் சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள் விரைவு காட்டுவது என்றால் முந்தி செல்லுங்கள், ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். முதல்ல என்ன சொல்லப்படுது? ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையின் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்கள், விரைந்து செல்லுங்கள். இரண்டாவது வசாரிஉ இலல் மக்ஃபிரா, தௌபா செய்வதின் பக்கம், பாவ மன்னிப்பு கேட்பதின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இது ரெண்டையுமே விரைவுபடுத்துறது ரொம்ப முக்கியமானது. அதாவது நன்மையின் பக்கம் நம்ம விரைவு விரைவுபடுத்தும் பொழுது நன்மைகளுடைய பட்டியல்களில் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதே இது மக்ஃபிரா, பாவ மன்னிப்பின் பக்கம் விரைவுபடுத்தும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படும். இது ரெண்டுலையுமே மனிதர்கள் அசட்டையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவாங்க. அப்ப இதை என்னன்னா இந்த ரெண்டு விஷயத்தையும் பால்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. வசாரிஉ இலல் மக்ஃபிராவா இருந்தாலும் சரி, ஃபஸ்தபிகுல் ஹைராத் நன்மையின் பக்கம் விரைவதாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுலையும் ஏன் மனிதன் சலைப்படைந்து கொண்டே இருக்கிறான் என்றால் ஒரு காரணம் ஷைத்தான். அந்த ஷைத்தான் என்ன செய்வான்? ஹைராத்துகளை எல்லாம் நன்மைகளை எல்லாம் பாரமாக காட்டுவான். நன்மைகளை எல்லாம் பாரமாக காட்டுவான். அதே போல தீமைகளை எல்லாம் அழகாக காட்டுவான். அதனால ஹைராத்துகளை எல்லாம் நன்மைகள் செய்வதற்கு நாம் என்ன செய்யறல, விரைவுபடுத்தக்கூடியவர்களாக இல்லாத நிலையில இருக்கிறோம். அப்ப முதல்ல இந்த நன்மையை விரைவுபடுத்துவதற்கு முதல் எதிரி எது? ஷைத்தான் தான். முதல் எதிரி யார்? ஷைத்தான். இந்த ஷைத்தான் இடத்துல இருந்து நம்ம என்ன செய்யணும்? அதிகமா பாவமணி பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கணும். எப்படி அந்த நன்மையெல்லாம் பாரமா காட்டுவான் அப்படின்னா, ஒரு பத்து நிமிட தொழுகையை பெரிய பாரமா காட்டுவான். நின்று தொழணுமே, ஆஹ் நம்ம ஓ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சலிப்பாகும், ஒரு அசட்டையாகும், ஒரு சோம்பேறியாகும். அந்த நேரத்துல ஏதாவது ஒரு வேலைகள் இருக்கும். சரி, இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டு நம்ம தொழுகுவோம். அதாவது தொழாதன்னு சொல் சைத்தானுடைய ஒரு ஆஹ் ஒரு இது என்னன்னா, நம்மளை வந்து செய்யாதன்னு சொல்ல மாட்டான், அப்புறமா செஞ்சுக்கோ, ஆமா, ஷைத்தான் அதுதான் அப்படிதான் செய்வா. தொழுகை தொழுகை வாங்க சொல்லுவாங்க, தொழுகை டைம் இருக்குல்ல, இந்த வேலையை முடிச்சிருவோம், இந்த முடிச்சா நிம்மதியை நம்ம தொழுதுக்கிறலாம், இதை இந்த செயலை நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியை தொழு அப்படின்ட்டு நம்ம செயலை நம்மளுடைய செயல்களை தாமதப்படுத்துவோம். அதுதான் ஷைத்தான் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஊசலாட்டம் செய்யறது. இப்ப நாம என்ன ஆகுறோம், சரி இது சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமதப்படுத்தப்படுத்த அந்த ஹைராத்துகளை எல்லாம் செய்யாம என்ன செஞ்சிருவோம், ஆகிருவோம். மறதி ஏற்பட்டுரும், இல்லை அந்த நேரம் தவறி போயிடும். இப்ப இதெல்லாம் நம்ம வந்து இது பண்றதுக்கு அல்லாஹு தாலா ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையின் பக்கம் நீங்க என்ன செய்யுங்க, விரைவுபடுத்துங்கள். ஒன்று, நம்மளுடைய நன்மைகளை பாழ்படுத்துவதற்கு இரண்டாவது காரணம் என்ன, தள்ளி போடுதல். அடுத்து நம்ம செஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த நன்மைகளை என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாது. இப்போ உதாரணமா சொல்லணும்னா தொழுகையை ஒரு சில பேர் தொழுகையை கடைபிடிக்காதவங்க இந்த ஜும்மாவில் நம்ம எடுத்து தொழுகிறோம். ஜும்மா வர வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் தொழுகிறோம், நாளைக்கு சுபுகிலிருந்து ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இல்லை இல்லை ரம்லான் மாதம் வரட்டும், அது வரைக்கும் நம்ம நல்ல முறையில் இல்லை நம்ம ஹஜ்ஜு செஞ்சுக்கிடுவோம், ஹஜ்ஜு செஞ்சுட்டு நல்லவங்களா அப்படி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலங்கள் தாழ்த்தும் பொழுது அல்லாஹு தாலா அந்த வழிகளை நமக்கு என்ன செஞ்சிருவான், அப்படியே அந்த வழிகளுடைய அந்த வாய்ப்புகளை குறைக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ என்ன ஆகும், நன்மைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் குறைந்து போய் அதுல நம்ம முற் கொஞ்சம் ஒரு அசட்டைத்தனமான ஒரு போக்குல நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம், மாறிடுவோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு விஷயத்தையும் ஷைத்தானுடைய ஊசலாட்டமும் நம்ம தள்ளி போடக்கூடிய அந்த விஷயமும் இல்லாமல் இருந்தால் அந்த ஹைராத்துகளை நன்மைகளை நல்ல முறையில் முந்தி கொண்டு செல் செய்து விடலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விரைவுபடுத்துறதுக்கு இரண்டாவது விஷயம் என்ன, தௌபாவை அதிகமாக விரைவுபடுத்துங்கள். சாரி ஓ இலல் மக்ஃபிரா, பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். ஏன்னா இன்னைக்கு நம்ம பாவம் செஞ்சோம் அப்படின்னா சரி பாத்துக்கலாம், ஒரு ஆஹ் இன்ஷால்லா ஒரு மகரிப்புடைய நேரத்துல உட்காந்து அதை நினைச்சு நம்ம தௌபா, அந்த நேரத்திலேயே நமக்கு தெரியும் நன்மை எது தீமை எதுன்னு சொல்லிட்டு ஃபுர்கானை கையில கொடுத்த ரப்புல் ஆலமீன் அதை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுத்திருக்கான், அந்த ஹக்கம் அந்த ஹிக்மத்தை நமக்கு கொடுத்திருக்கான். இப்ப நம்ம என்ன ஆகும் அப்படின்னா ஒரு தீமையை செய்யும் பொழுது அந்த தீமை யாராவது பார்க்கிறார்கள் என்று நினை, இப்ப தீமைக்கு ஒரு அடையாளம் என்னன்னா நாலு பேர் பார்த்தா என்ன ஆகும், ஆஹ் இதாயிடுமே அப்படிங்கிறது எல்லாமே தீமைகள், அது எல்லாம் வசுவசம், அது எல்லாமே. அப்ப என்னன்னா அந்த தீமைகளை நம்மளுடைய உள்ளத்தோடு ஆஹ் மறைத்து வைத்து கொண்டு இருப்போம். ஆனா அல்லாஹ்வுக்கு என்ன செய்யும், கண்டிப்பாக தெரியும். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய உள்ளத்துக்கு தெரியும் அது தீமைதாங்கிறது தெரியும். நப்சு நல்லா அப்படியே இது பண்ணும் நம்மளை வந்து ரொம்ப. ஆனா என்ன ஆகும் அப்படின்னா சரி பாத்துக்கிறலாம், இது எல் யார் எல்லாம் செய்யறது தானே, அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தள்ளி போடும் பொழுது தௌபாக்களுடைய ஆஹ் அந்த வாய்ப்புகள் எல்லாம் குறைந்து தீமைகளுடைய வாய்ப்புகள் அதிகமாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு விஷயத்திலையும் நம்ம என்ன செய்யணும், சாரி ஓ ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையின் பக்கமும் சரி தௌபாவின் பக்கமும் விரைந்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வசனம் ஒரு வாசகம் சொல்லுவாங்க, மனிதர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது தூங்கி கொண்டிருக்கிறார்கள், மரணமான பின்னால் தான் விழித்துக் கொள்வார்கள். உண்மை அதுதான். மரணமானதுக்கு அப்புறம் தான் அந்த அல்லாஹு தஆலா குர்ஆன்ல புலம்பல்களை கொடுத்திருப்பான். அதில் நம்ம அடிக்கடி ஆஹ் மௌத்தானவர்களுடைய புலம்பல்கள் ஆஹ் அப்படின்னு வரும். ஆஹ் மல மரணித்தவர்களுடைய புலம்பல்கள் அப்படின்னு சொல்லோம்னா, யா அலைத்த நீ குன்து துராபா, நான் மண்ணாக இருந்திருக்க கூடாதே. ஆஹ் யா அலைத்த நீ கத்தம் துளி ஹயாத்தி, என்னுடைய வாழ்க்கையை வந்து மறுபடியும் திருப்பி விட்டிருந்தா நான் வந்து நிறைய நல்லமல் செய்ய மாட்டேனா. யா அலைத்த நீ இல்ல மூத்த கிதாபியா, இந்த ஏடு இந்த பட்டோலை எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த நண்பரை நான் வந்து யா அலைத்தனி லா தஹது ஃபுலாலன் ஹபீரா, அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த நண்பனை நான் தோழனாக எடுத்திருந்திருக்க கூடாதே, நண்பனாலதான் என்ன செஞ்சுட்டான் நான் வழிகட்டேன், அதனால இந்த தோழனை நான் தோழனா ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா என் என்னுடைய கை சேதமே, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அத்தானா நான் கட்டுப்படா கட்டுப்பட்டு இருந்திருக்க வேண்டுமே. இது எல்லாமே உயிரோடு இருப்பவர்களுடைய புலம்பல் கிடையாது, மரணித்தவர்களுடைய புலம்பல். உயிரோடு இருக்கக்கூடிய யாருமே இந்த புலம்பல் செய்ய மாட்டோம். அப்படி சொல்லுவோமா? என்ன யாருமே சொல்றது கிடையாது. நான் மண்ணா இருந்திருக்க கூடாதா, எனக்கு வந்து கொஞ்சம் நான் வந்து நன்மையை மறுபடியும் செய் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய எல்லாம் கொடுப்பான். இருந்தாலும் அந்த புலம்பல்கள் என்ன செய்யாது, உயிரோடு இருப்பவர்கள் யாரும் இந்த புலம்பல் புலம்புவது கிடையாது. மரணித்ததுக்கு பின்னாடி இந்த புலம்பலுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது. ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுமா? அல்ல ஏதாவது ஒரு மறுபடியும் ஒரு உயிரை கொடுத்து சரி போ அப்படின்னு மன்னிச்சு மறுபடியும் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானா? எதுவுமே கிடையாது. அப்ப இந்த புலம்பல்களை எல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் கொடுத்ததற்கு காரணம், இப்படியெல்லாம் மனிதனுடைய புலம்பல்கள் இருக்க உயிரோடு இருப்பவர்கள் விழித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் சொல்றாங்க. மனிதர்கள்லாம் இப்பொழுது தூங்கி கொண்டிருக்கிறார்கள், இறந்த பின்னால் விழித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடிக்கடி இந்த விஷயத்தை நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். அப்பனா தான் ஹைராத்துகளை நன்மைகளை செய்வதற்கு ஃபஸ்தபிக் நமக்கு வந்து ஒரு ஆர்வமும் வரும். நம்ம வந்து முன் மும்முரமாக நன்மை செய்வதற்கான ஒரு உள்ளத்தையும் அல்லாஹ் தாலா நமக்கு தயார் நிலையில வச்சிருப்பான் இன்ஷா அல்லாஹ். ஒன்று என்ன நோய், ஃபர்ஸ்ட் இதே முத என்னன்னா வேலை வருவதற்கு முன்னால் ஓய்வை பயன்படுத்தி கொள்ளுங்கள், ரொம்ப முக்கியமானது. வேலை வருவதற்கு முன்னால் என்னன்னா, இதை எப்படி நீங்க நம்ம புரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னா, வேலை வரும். எப்போ வரும்னா மறுமையில நமக்கு வேலை இருக்குது, நிறைய வேலைகள் இருக்குது. நம்மளுடைய விசாரணைகள் என்ன, நம்மளுடைய கபருடைய வாழ்க்கை என்ன, அந்த மனுஷருடைய வேலைகள் என்ன. இந்த வேலை வருவதற்கு முன்னால் இப்ப நாம ஓய்வெடுத்துட்டு இருக்கோம். இப்ப நாம ஓய்வெடுத்துட்டு இருக்கோம். என்ன ஓய்வு? நன்மையை செஞ்சுட்டு அமைதியை ஓய்வெடு. நன்மையை செஞ்சுக்கிட்டே என்ன செய்யணும்? நம்ம ஓய்வெடுக்கணும். மறுமையில எல்லாம் உட்கார கூட நேரம் இருக்காது நமக்கு. நின்று கொண்டு நம்மளை நாமே சிந்திக்க நேரம் இருக்காது. என்ன ஆகும், அடுத்த நொடி என்ன, அடுத்த விசாரணையுடைய முடிவு என்ன, நம்மளுடைய பட்டோலை எந்த கரத்துல கிடைக்கும், நமக்கு யார் ஷஃபா செய்வா, நம்ம சொர்க்கமா நரகமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள்ல தான் நம்ம என்ன செய்வோம், மும்முரமா இருந்து கொள்வோம். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை வருவதற்கு முன்னால் ஓய்வை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரெண்டாவது, நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
நோய் எப்பொழுது வரும்? முதுமையில வரும்ட்டு சொல்லவே முடியாது, எப்ப வேணாலும் வரலாம். பிறந்த குழந்தைகளுக்கும் ஆஹ் இருக்குது, நம்ம வாலிப பருத்த பருவ உள்ள மனிதர்களுக்கும் நோய்வாய்ப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யுது இந்த காலகட்டத்தில். அதனால இன்ஷா அல்லாஹ் ஆரோ நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ளணும். ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம்? விவாதத்தை கொண்டு, நம்மளால நாலு பேருக்கு உதவி செய்வதை கொண்டு, நல்ல விஷயங்களை சொல்வதை கொண்டு, எந்தெந்த உறுப்புகள் எப்படி தீமைக்கு பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் அந்த உறுப்புகளை நமக்கு வந்து ஒரு வழிகாட்டுறானோ அதே போல நன்மைக்கு பயன்படுத்துவதற்கான அறிவை நமக்கு கொடுத்திருக்கான். கண்ணை கொண்டு எதை வேணாலும் பார்க்கலாம், நல்ல விஷயங்களையும் பார்க்கலாம். காதை கொண்டு என்ன ஹராமான இசைகளையும் கேட்கலாம், குர்ஆனுடைய ஒளிகளையும் குர்ஆனுடைய வாசகங்களையும் நம்ம கேட்டுக்கொள்ளலாம். நாவை கொண்டு திக்ருக்களையும் செய்யலாம், சில தீமையான விஷயங்களை நம்ம என்ன செய்யலாம், பேசலாம். இப்போ ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு அசைவுகளும் எப்படி நன்மை தீமை என்று பிரித்து கொடுத்திருக்கின்றானோ, எது நன்மை எது தீமையை நாம தான் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் முடிவு செய்து நன்மையான விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப நமக்கு வந்து என்ன சொன்னோம், ஆரோக்கியம், நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல வறுமை வருவதற்கு முன்னால் செல்வத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வறுமை எப்ப வேண்டுமானாலும் வரலாம். இன்னைக்கு கோடீஸ்வரராக இருக்கக்கூடியவங்க நாளைக்கு ஃபக்கீர்களாக ஆகலாம், நாளைக்கு ஃபக்கீர் இன்னைக்கு ஃபக்கீர்களாக இருக்கிறவங்க நாளைக்கு கனியாக மாறலாம். அது அல்லாஹுடைய கையில இருக்குது. எர்சுகுலிமை யஷாஉ, அல்லாஹ் சொல்றான் எர்சுகுலிமை யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ரிஸ்க் கொடுப்பான். பிகைரி ஹிசாப், கணக்கின்றி ரிஸ்க் கொடுப்பானா. சுபஹானல்லாஹ். இப்ப அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பது யாரிடத்துல நாடுவான் அப்படிங்கிறது தெரியாது. நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப்ல என்னன்னா, நல்ல தொழுது தொழுதாதான் பரக்கத் வரும்னு நம்ம நினைக்கவே கூடாது. அது நம்மளுடைய இதுதான். நிறைய நம்ம இபாதத் செய்யணும், இபாதத் செஞ்சா வந்து நமக்கு வந்து பரக்கத்து வரும், நல்ல பொருளாதாரத்து கிடையவே கிடையாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கணும். அந்த தொழுகை, ஆஹ்
சொன்னது என்னை என் ரசூலுல்லாஹ் சொன்னது என்னை நேசம் கொள்ள கொள்ள வறுமை வெள்ளத்திலிருந்து பாய்ந்தோடி.
ஆமா அந்த மாதிரி. அதாவது இறைவனை நெருங்க நெருங்க சோதனைகள் வரும், அதிகமா வரும்.
அதிகமா இருக்கும்.
அதை நம்ம பயந்துடக்கூடாது. அந்த சோதனையின் போது கண்டிப்பா பொறுமையை கொடுப்பான். நபிமார்களுக்கு சோதனையும் பொறுமையும் கொடுத்தான் அல்லவா? நபிமார்களுக்கு சோதனை, பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாத்தையும் கொடுத்தான். ஆனா காரூனுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தான், சோதனையை கொடுத்தான். ஆனா அது சகிப்புத்தன்மை என்ன செய்யல, கொடுக்கல. அதை சிந்தித்து அதை வந்து நல்ல முறையில செயல்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கல. அப்ப நம்ம இறைவனை நெருங்க நெருங்க நமக்கு சோதனை வரத்தான் செய்யும். அதனால இன்ஷா அல்லாஹ் நமக்கு வறுமை வருவதற்கு முன்னால் செல்வ நிலையை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளணும். இது எல்லாமே வருதோ போகுதோ, மரணம் வரும் கண்டிப்பாக. இது ஐந்தாவது விஷயம். மரணம் வருவதற்கு முன்னால்
இன்னும் ஒண்ணு சொல்லணும்.
இன்னும் ஒன்று சொல்லலையா சொல்ல, முதுமை வருவதற்கு முன்னால் இளமையை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதுமை வந்துருச்சு அப்படின்னா எல்லாத்திற்கும் முட்டுக்கட்டை. அதாவது நமக்கு இபாத இன்னொன்னு என்னன்னா, நம்ம இளமையிலேயே நல்ல முறையில் அமல் செய்து கொண்டு இருந்தால் முதுமை வந்து அந்த அமல் தடைபட்டு போனாலும் செய்த நன்மையை நமக்கு கொடுப்பான். அதனால தான் இளமை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது முதுமையில செய்த நன்மை நமக்கு கொடுப்பான். சரி, வேற வழி இல்லை, இப்போ நாம எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறோமோ அந்த ஸ்டேஜாவது நம்ம என்ன செய்யணும், நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சீர்படுத்தி கொடு சீர்படுத்தக்கூடியவனாக இருப்பார். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ஐந்தாவது என்னது? மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்வை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஐந்து விஷயத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டால் ஃபஸ்தபிகுல் ஹைராத், நல்ல முறையில நன்மைகளை விரைந்து செய் செல்லக்கூடிய செய்யக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுல இன்னொன்று என்ன விஷயம்னா, ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க.
பிஸ்மில்லாஹி.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதோடு நம்ம ஒரு ரெண்டு விஷயம் சொன்னோமா, அதாவது இரண்டு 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 விஷயத்துல நற்செயலை முந்திக் கொள்ளணும். அந்த ரெண்டையும் பாதி பாதிக்கக்கூடியது என்ன? ஒன்று ஷைத்தான், ரெண்டாவது தள்ளி போடுதல், மூன்றாவது அடிக்கடி இந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே இருந்தோமையானால் கண்டிப்பாக நம்ம நன்மையில விரைவு காட்ட முடியும்.
தள்ளி போடு.
அதுதான் சாரி இந்த விஷயத்தை நம்ம வந்து அடிக்கடி நம்ம நம்ம எடுத்துக்கிறதுக்கு மறக்கிறோம். என்னன்னா, எனக்கு இப்போ மரணம் வராது, அவ்வளோ. எனக்கு இப்போ இப்போ நமக்கு என்ன செய்யாது, மரணம் வராது. அதனால தான் நம்ம தள்ளி போடுறதுக்கு ஒரு காரணம் என்ன, எனக்கு இப்போ மரணம் வராது. ஒவ்வொரு ஜனாசாவை சந்திக்கும் பொழுது நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோமா, இன்னா லில்லாஹி.
வயன்னா இல்லை.
நமக்கு தெரியாமையே நாம அடந்த அந்த வரிசையில நின்று கொண்டு இருக்கோம். அதை நாம உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சுப்ஹானல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லுவாங்க, நான் பார்க்காததை நீங்கள் பார்த்தால், நாங்கள் நான் கேட்காததை நான் பார்த்ததை நீங்கள்
பார்த்ததை. ஆமா, கபருக்குள்ள சத்தம் கேட்கறத நான் பார்த்த, நான் கேட்டதை, நான் பார்த்ததை நீங்கள் பார்த்தால் மயங்கி விழுந்துட்டீங்க.
பார்த்தால், ஆமா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னா குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க.
அதிகமாக அழுவீர்கள்.
என்ன பாக்குறாங்க? கபர்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பாக்குறாங்க, அல்லாஹ் தரக்கூடிய வேதனைகளை பாக்குறாங்க, சொர்க்கத்தை பார்த்துட்டு வந்திருக்காங்க, நரகத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. உலகத்திலேயே நபிமார்கள்லேயே ஆஹ் நேரடியாக சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்த ஒரே நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அதனால தான் நான் பார்த்ததை நீங்கள் பா பார்த்திருந்தால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மரணத்தை அடிக்கடி நினைக்கும் பொழுது ஆஹ் நம்ம உமர் இப்னு அப்துல் அஜீஸ், நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம் இந்த வரலாறு. ஆஹ் எந்த அளவுக்கு அப்படின்னா நீதிக்கு பேர் போனவரும் சரி, அந்த காலத்துல அவுலியாக்கள் அதிகமா வாழ்ந்திருக்கிறாங்க. உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்களுடைய காலத்துல அவங்க வந்து அடிக்கடி இப்படி ஒரு வாசகம் சொல்லிக் கொள்வார்களாம். என்னன்னா, எனக்கு வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம், அந்த மரணம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் கொடுத்த அந்த அமானிதமான பதவியை, அந்த அமானிதமான அந்த பொறுப்புகளை நல்ல முறையில் நான் செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குத்தானே அடிக்கடி சொல்லிக் கொள்வார்களாம். அப்படியான உமர் அப்துல் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்களுக்கு எந்த உல உலகத்துடைய அந்த நாட்டுடைய ஜனாதிபதி, ஆனா அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வறுமை, அந்த நாட்டின் ஜனாதிபதி வீட்டில் வறுமை. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர் கிடையாது, ஃபாத்திமா. அவங்க என்ன செய்வாங்க, மதரசாவுக்கு போகும் பொழுது அவங்களுடைய ஆடை கிழிஞ்சிருந்ததை பார்த்து சக தோழிகள் எல்லாம் கிண்டல் செய்வாங்க. அதை பார்த்த ஃபாத்திமா அம்மா தன்னுடைய வீட்டில் வந்து அம்மாட்ட சொல்லி அழுகுவாங்க. அப்போ இதை பார்த்த உமர் இப்னு உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த
கவர்னருக்கு
இல்லை கவர்னர் இல்லை, அது பேர் என்ன, நிதி அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுவாங்க. நான் எனக்கு வந்து அடுத்த மாத பிறையுடைய சம்பளத்தை இந்த மாதம் கொஞ்சம் சேர்த்து அனுப்பிச்சி விடுங்க, என்னுடைய மகளுக்கு வந்து ஆடை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிதி அமைச்சர் ஒரு இறை நேசர், சுபஹானல்லாஹ், அதற்கு பதில் அனுப்புவாங்க. அடுத்த மாதம் இந்த உமர் இப்னுல் அப்துல் அஜீஸ் உயிரோடு இருப்பார் என்பதற்கான ஒரு உறுதியை எனக்கு நீங்கள் கொடுங்கள், உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், பணத்தை அனுப்புகிறேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
பணத்தை அனுப்புறேன்.
அந்த அளவிற்கு மரணம் என்பது எப்பொழுது வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் வரலாம். ஆனால் நாளை என்பது நம்மளிடத்தில் நிச்சயம் இல்லாமல் இருக்குது. நன்றே நன்றும் இன்றே செய்க, பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நன்றும் இன்றே செய்க அப்படிங்கிற அந்த இன்றே செய்க, ஆஹ் அதுதான் நன்றே செய்க அதையும் இன்றே செய்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நன்றே செய்ய அதையும் இன்றே செய்ய.
அதன் அடிப்படையில நல்ல முறையில நன்மைகளை அதிகமாக விரைவுபடுத்தும் பொழுது அல்லாஹு தாலா அந்த நன்மையை விரைவுபடுத்தின விரைவுபடுத்தினதின் காரணமாக நிறைய நற்செயல்கள் செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பையும் அதற்கான உள்ளத்தையும் நமக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். அதுதான் இந்த இரண்டு வசனத்தை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். நற்செயல்களின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், இன்னும் நீங்கள் உங்கள் இறைவனின் பக்கமும் மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அந்த சொர்க்கத்துடைய அளவு எப்படி இருக்குமா? வானங்களும் பூமியும் அளவுக்கு விசாலமாக இருக்கும். அது பயபக்தியுடையவர்களுக்கு தயார் செய்யப்பட்டுள்ளது. உஇத்தத் லில் முத்தகீன் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஹதீஸ் நம்ம அரபு தமிழ் மட்டும் வாசிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் விளக்கம் சொல்லுவோமா?
மணி ஓடல,
நாலு இருபத்தி எட்டு.
அவ்வளோதான்.
கரெக்டா நாலரைக்கு முடிச்சா நல்லா இருக்கும்.
வாசிக்கிறதே
சரி, ஓகே, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் அரபு கவிதை ஒன்று சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்கிறது தான். அதாவது நமக்கு நம்ம ஒரு ஸ்டேஜாக போகும் பொழுது நம்ம பேரன் பேத்திகளை எடுக்க ஆரம்பித்து விட்டோமே ஆனால், பேரன் பேரன் பேத்திகளை எடுக்க ஆரம்பித்து விட்டோமே, அதிகமாக வர ஆரம்பித்து விட்டது. அதே போல் எலும்புகள் பலகீனமானதை நாம் உணர்ந்து கொண்டால், ந தலையில் நரை விழுவதை நாம் அறிந்து கொண்டால், நோய்கள் மீண்டும் மீண்டும் வருவதை நாம் தெரிந்து கொண்டால், அறுவடைக்கு தயாரான கதிரை போன்று நாம் அதை நினைத்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையின் பக்கம் அதிகமாக. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஒரு வசனம் சொல்லுவான், அறுபது வயது ஆயுள் கொடுக்கப்பட்டவர்களுக்கு எந்த காரணமும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் சொல்லிட்டு ரெண்டு விஷயம் சொல்லுவான். உனக்கு நான் அதிகமான ஆயுளை கொடுக்கவில்லையா? அறுபது வயதுங்கிறது உம்மத்தினுடைய வயது, அதிகமான ஆயுளை கொடுக்கவில்லையா? ரெண்டாவது விஷயம், நதீர், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்கள் உங்களிடத்தில் வரவில்லையா? ஒவ்வொன்றும், அதாவது நபிமார்கள் நமக்கான எச்சரிக்கை, இந்த குர்ஆன் நமக்கான எச்சரிக்கை, நமக்கு ஒவ்வொரு மரணமும் சந்திக்கிறோம் இல்லையா, அது நமக்கான எச்சரிக்கை, நம்ம ஒவ்வொரு சோதனைகளையும் அல்லாஹ் கொடுப்பது நமக்கான எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கைகள் எல்லாம் பார்த்து விட்டு நீ திருந்த உனக்கு நேரம் வரவில்லை என்றால் எந்த காரணமும் உன்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. மறுமையில் அல்லாஹ் ஏன் ஏன் நீ தொழுகலை, ஏன் எனக்கான இபாதத்தை நீ செய்யலை, எதனால நீ ஹைர நன்மைகள்ல நீங்க வந்து ஃபஸ்தபிகுல் ஹைராத் முந்தி செல்லலை, ஏன் விரைவுபடுத்தலை அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்விடத்துல என்ன காரணம் சொல்ல முடியும்? யா அல்லாஹ், நான் இவ்வளவு நாட்களா நோயில படுத்திருந்தேன், இல்லை எனக்கு நிறைய பொருளாதாரத்தை நீ நிறைய கொடுத்துட்ட, அதை நான் கட்டி காப்பாற்றி அதை சேமித்து அதை நான் வந்து நல்ல முறையில் வரக்கத்தாக்கி கொண்டு வருவதற்கான நேரங்கள் எனக்கு வந்து இதுவாக இருந்ததுனால உனக்கு இபாதத் செய்ய எனக்கு நேரம் இல்லை. இல்லை எனக்கு வந்து நீ கண் பார்வையை சரியான முறையில் நீ கொடுக்கல, இல்லை எனக்கு நீ வழி வழிகாட் நேர்வழி இருக்கக்கூடிய நல்ல உபதேசங்களை கேட்பதற்கான வழி எனக்கு கொடுக்கல, என்ன காரணம் நம்ம சொல்ல முடியும்? எல்லாத்தையுமே அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் நோயின் பொழுதும் தொழுகைக்குரிய அந்த சட்டங்களை நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் தொலைத்தான் செய்யணும். நின்று தொழ முடியலைன்னா உட்கார்ந்து, உட்கார்ந்து தொழ முடியலைன்னா அமர்ந்து, அமர்ந்து தொழ முடியலைன்னா படுத்த நிலையிலாவது தொழ வேண்டும். அந்த நோ இப்ப உதாரணமா இப்ப ஹைலுடைய காலகட்டம் எடுத்துக்கோங்களேன். ஹைலுடைய காலகட்டத்துல செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன?
தொழுவது, குர்ஆன் சொல்வது, தவாப் செய்வது, தவாப் செய்யக்கூடாது.
குர்ஆனை தொழக்கூடாது, ஆஹ் அது இருக்கு இல்லையா? அதுல அந்த நேரத்துல கூட நம்மளுடைய இபாதத் பால்படாம இருக்கிறதுக்கு தொழுகையுடைய நேரத்துல உட்கார்ந்து கொண்டு திக்ரு செய்யலாம், சலவாத்து ஓதலாம், அதுக்கு எந்த தடையுமே கிடையாது. மன்சில் எடுத்து ஓதலாம். நீங்க அந்த தொழுகையுடைய தொழுகை இல்லாத நேரத்துல கூட சாதாரணம் நம்ம என்ன செய்து கொள்ளலாம், இது பண்ணிக்கிறலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய ஆஹ் முஃபஸிரீன்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த குர்ஆன் ஓதுதல் கூட நம்மளுடைய மனதின் காரணமாகத்தான். இந்த குர்ஆனை வந்து அசுத்தமான நேரத்துல தொடுவதற்கு எப்படியோ ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொன்னா மன்சிலை எடுத்து தாராளமா நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு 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 மூணு நாள் பெண்களுடைய அந்த காலகட்டத்துல ஒரு மூணு நாள், ஒரு ஏழு நாள், சில பெண்களுக்கு ஒன்பது நாள் இப்படி இருக்கும் பொழுது இந்த குர்ஆனுடைய தொடர்பு குறைந்து விட்டால் ஈமானிய தொடர்பும் குறைந்திடும். இந்த குர்ஆனை ஒன்பது நாள் கழிச்சு எடுத்து ஓதி பாருங்க, ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அதனோடு தொடர்பிலே இருந்து கொள்ளுங்க. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். இது வந்து நேரடியா மாதவிடாய் கால பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் குர்ஆனை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேரடியா சொல்லல. ஆனா மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் தொழுவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. அல்லாஹ் நேரடியா சொல்லக்கூடிய விஷயம். அதே போல மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அதாவது கணவரிடத்தில் பேசுவதற்கு அனுமதி கிடையாது. மற்றபடி இது ஃபஸ்டின்களிடத்துல கருத்து வேறுபாடு உண்டு. அதன் அடிப்படையில நம்ம குர்ஆனை தொட வேண்டாம். நீங்க மன்சில்களை பார்த்து இந்த மாதிரியான இது அது என்ன ஃபோ ஃபோனை பார்த்து நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், ஓதிக்கொள்ளலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹைலுடைய காலத்துல இருக்கும் பொழுது அவங்களுடைய மடியில சாய்ந்து கொண்டு என்ன செஞ்சிருக்காங்க, குர்ஆன் ஓதி இருக்காங்க. அவங்க மடியில இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய ஹைலுடைய காலத்துல இருக்கும் பொழுது மடியில படுத்துக்கொண்டு அவங்களுடைய தலை என்ன செஞ்சிருக்காங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாரி விட்டுருக்காங்க. அதனால இது வந்து ஒரு தடை கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்பொழுதுமே அந்த நன்மையின் பக்கம் தொடர்பு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.